One for one dollar. Pocket மிரராங்க. வா, சூப்பராக இருக்குல்ல? ஃபைவ் ஃபார் டென் டாலர் ஆங்க. இது கொஞ்சம், இது வந்து five for ten dollars, three for ten dollar, four for ten dollar. Okay, I love Singapore. சின்னதாக அழகாக இருக்கு பாருங்க. Wow, compact, concealer, eyelash, so வாட்ச்லாம் கூட இருக்கு பாருங்க. நல்லா இருக்குல்ல சிங்கப்பூர் செயின்ஸு. ஓ, குட்டி பேக் கூட இருக்கு பாருங்க. புக், ஸோ டாய் ஷாப்ஸ் பாருங்க பாருங்க. Good morning, welcome back to my YouTube channel. நம்ம இந்த டேவை கிக் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். It's almost Saturday வந்தோம். Saturday, Sunday, Monday, Tuesday, Wednesday, Thursday, almost six days ஆயிடுச்சு. இது செவன்த் டே. நம்ம இன்னியோட பிளானு இதாங்க. ஸோ இப்போ நம்ம லோக்கல் ஆர்ச்சர்டு இல்லை சைனா டவுன் இல்லை முஸ்தஃபா அந்த மாதிரி ஏதாவது சுற்றிட்டு evening I got a best plan. நம்ம செந்தோசா போய் ஸ்கை ஹெலிக்ஸு, கேபிள் காரு, இந்த மாதிரி ஒரு சில ஆக்டிவிட்டீஸ்லாம் பிளான் பண்ணியிருக்கு. நம்ம என்னன்றதை அங்கங்கே போகும்போது பண்ணுவோம், ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ காலைல breakfast as usual breakfast cum lunch நம்ம அப்படியே சாப்பிட்டு இங்கே நம்ம கடையில் இங்கே பாருங்கள் எல்லாம் வச்சுருக்காங்க. பகோடா, சமோசா, வடை. நம்ம இந்தியன் ரெஸ்டாரண்ட்டு நல்லா இருக்குது ஃபுட்டு. நீங்கள் என்னென்ன ஃபுட்டெல்லாம் இருக்குதுன்னு பாருங்கள். ஸோ ஃபிஷ்ஷு, மட்டன், சிக்கன், ஏதாவது இன்னொரு சப்ஜி மாதிரி. ஸோ வெஜ்ஜீஸும் வச்சுருக்காங்க. Chicken sixty five, fish fry, okay, egg. சரிங்களா? அது இல்லாமல் தண்ணி வேணும்னா தண்ணி. ஸோ நம்ம இதில் எல்லாமே இருக்குது. கடை மாதிரி நம்ம சிங்கப்பூர் தேக்கா மாலில் இருக்க அனிஃபாங்க வச்சு வச்சு இங்கே இங்கேயும் வந்து ரொம்ப கொஞ்சம் சீப்பான ப்ரைஸஸில் எல்லாமே ஆக்டிவிட்டீஸு இது எல்லாமே கிடைக்கும். ஓகேங்களா? நீங்கள் முஸ்தஃபா போனீங்கன்னா பெருசு, அனிஃபா அதை விட கொஞ்சம் சிறுசு தேக்கா மார்க்கெட்டில் இருக்குது. உங்கள் லோக்கல் தேக்காவை கவர் பண்ணிருக்கோங்க. ஓகேங்களா? தமிழ் ஹோட்டல் பாருங்கள், ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். காந்தி ரெஸ்டாரண்ட்டு, தமிழ் கடை. நம்ம ஸ்ரீநகர் ரங்கநாதன் தெரு ஸ்ரீநகர் மாதிரியே இருக்கு பாருங்க. சரி, நம்ம இந்த இடத்துக்கு ஃப்ரீ பண்ணிட்டு நம்ம வேறு ஏதாவது இடத்துக்கு போவோங்க. ஓகேங்களா? மணி சேஞ்சர் இருக்குது. நம்மக்கிட்ட மணி சேஞ்ச் பண்ணணும், செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸ்டைலரி money changer, Sangam textiles money changer. நீங்களும் சரி இங்கே வந்தீங்கன்னா இங்கே ஒரு நல்ல பெஸ்ட் ப்ரைஸில் மணி எக்ஸ்சேஞ்ச் நீங்கள் அங்கேயும் பண்ணிட்டு வரலாம். இல்லை அங்கே பண்ணாமல் ஐஎன்ஆர் எடுத்துகிட்டு வந்துட்டு இங்கே பண்ண போகிறீங்கன்னா நீங்கள் வந்து லிட்டில் இந்தியாலையும் நீங்கள் ஒரு நல்ல ஒரு ரெண்டு மூணு கடையில் கேளுங்க. ஒரு ஐம்பது காசு பத்து காசு மார்ஜின்லாம் வந்ததுன்னா உங்களுக்கு பெஸ்ட்டாக இருந்ததுன்னா பண்ணிக்கோங்க. சரிங்களா? வேறு ஏதாவது கடையில் இதை விட உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணுறாங்கன்னா நீங்கள் அங்கே கூட பண்ணலாம். ஓகே, So நான் அப்படியே பேசினே வந்துட்டோங்க மெயின் ரோடுக்கு. ஸோ எல்லாமே அப்படி எல்லா இடத்துலையும் நம்மளோட ஹாஸ்டல்லேருந்து அப்படியே பேசி பேசியே நம்ம மெயின் ரோடுக்கு வந்துடுவோம். ஸோ இப்போ நம்ம வந்து கரெக்டாக லிட்டில் இந்தியாவிலேருந்து இந்த சைடு சுற்றிட்டு இருக்கோங்க. பிற இது அப்படியே நேராக போனோம்னா முஸ்தபா வரும். அந்த சைடு போனாலும் முஸ்தபா வரும். அந்த சைடு ஒரு ஸ்ட்ரீட் இருக்குது. நேற்று ஃபுல்லாக நம்ம அதில் தான் சுற்றிட்டு இருந்தோம். அந்த சைடு பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி இங்கே பாருங்கள், கோமலா விலாஸு டே டைம் இல்லை பாருங்கள், எவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்கள். உள்ளே உட்காரத்துக்கு கூட இடம் இல்லை ஃபுல்லாக. நான் அன்றைக்கே கோமலா விலாஸை காமிச்சேன்ல. வீக் டேஸில் எப்படி இருக்குது பாருங்கள். வீக்கெண்டில் நம்ம சுற்றணும். Upper Dickson road. Okay, இங்கே பார்த்தீங்களா? Book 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 book. So toy shops பாருங்கள். ஸோ இங்கே நிறைய டாய்ஸ்லாம் நல்லா இருக்கு பாருங்க. World of costume jewellery வாங்க. என்ன காஸ்டியூம்லாம் இருக்குது? எக்ஸ்க்ளூசிவ் பிந்தி டென் பர்சன்டேஜ் ஆஃப் ஆங்க. ஸோ நம்ம ஊர் கடையில் இருக்க ஆங்கிலட்ஸ் எல்லாமே இருக்கு பாருங்க. Please take me because I can't live without you. Nice wordings. Okay, கூட்டம் பாருங்க. ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் பாருங்கள் எப்படி இருக்கு. Sale earring two for ten dollar. So ஒன்று வந்து அஞ்சு டாலருங்க. ஸோ ஒன்று அஞ்சு டாலர்னால் முந்நூறுரூவா. Six five six thirty. So பார்த்தீங்கன்னா ரெண்டு எடுத்திங்கன்னா அது வந்து அறநூறுவாங்க. அறநூறுவா கொடுத்து அந்த இயரிங் எப்படி வாங்குறீங்கன்னு பார்த்துங்க. Fridge magnet லாஸ்ட்டாக போகும்போது வாங்குவோம். ஃப்ரிட்ஜ் மேக்னெட்லாம் தேக்காவில் இருக்கும்போது என்ன thing? Five for ten dollar. Sale one dollar. One for one dollar. Last நாள் வாங்குவோம். சரி, இதெல்லாம் ஒரு டாலர்னால் அறுபது ரூபா தாங்க. பிளாஸ்டிக் மேக்னெட்டு அந்த இதெல்லாம் வாங்குவோம். தக்கையாக அந்த ஃப்ரிட்ஜில் நிற்கிற மாதிரி வெயிட்டிங்காக இருக்குது. த்ரீ ஃபார் டுவெல் டாலர் இருக்குது.
வேறுங்க பாக்கெட் மிரராங்க. ஸோ கையில் வச்சுக்கலாம் பாக்கெட் மிரர். வா, சூப்பராக இருக்குல்ல? ஸோ பாக்கெட் மிரர்னால் வாங்கிக்கலாம். Pocket mirror one dollar. Chocolate three for twelve dollars. ஜேனுக்கு ஒரு பாக்கெட் மிரரு, ஜேனுக்கு ஒரு சாக்லேட் எல்லாம் வாங்கிட்டு வாங்க. Five for ten dollar. Okay, இதுதான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். ஒன் டாலர்னு தக்கையாகவும் இருக்கும். ஸோ இதெல்லாம் எடுத்துக்கலாம். ஃபைவ் ஃபார் டென் டாலர் வாங்க. இது கொஞ்சம் ப்ரீமியம் லுக் இருக்கும்னு நினைக்கிறேன். பா கொஞ்சம் அதான் ஸ்டிக் பண்ணதே பார்த்தீங்கன்னா வெயிட்டாக வரவே மாட்டுது. ஸ்டீல் மாதிரி இருக்குது. இது கூட நல்லா இருக்குது. Five for ten dollar. அது வந்து ஒன் டாலரு, இது வந்து five for ten dollars. So சாக்லேட்லாம் இருக்கு பாருங்க, சேல் சிங்கப்பூர் சாக்லேட்ஸ். இங்கே பாருங்க, பேக்ஸ்லாம் கூட நல்லா இருக்குது. கீ செயின்ஸு, பேக். இதில் என்ன கலர் வாங்கலாம் பாருங்க. நல்லா இருக்குல்ல சிங்கப்பூர். ஸோ கண்டிப்பாக ஒரு பேக் பிடிச்சிட்டு போவாங்க போகும்போது. ஓகே, டூ ஃபார் டென் டாலரா? என்ன சார் சாக்லேட்டு. ஓ, குட்டி பேக் கூட இருக்கு பாருங்க, Singapore hand bag. Okay, I love Singapore. சின்னதாக அழகாக இருக்கு பாருங்க. நைஸ் பவுச் பாருங்க, மேன் பவுச். வாவ், சூப்பராக இருக்கு பாருங்க. சின்ன pouch. Three for ten dollar, four for ten dollar. மூணு வாங்க பத்து டாலர் பத்து டாலர் அழகாக வாங்கிட்டு போகலாமே சிங்கப்பூர் வந்ததுக்கு. ஒரு பேகு, கொஞ்சம் சாக்லேட்ஸு. கண்டிப்பாக இந்த ஒன் டாலருக்கு பாக்கெட் கிளாஸ் வாங்குகிறோம். ஸோ எதுனான்னு தெரியலையே. சென்டட் கேண்டில்ஸும். ஓ, மேலே வைக்கிற வெயிட் வச்சு வைக்கிறது. ஸோ இங்கே நிறைய கிளாஸ்லாம் இருக்குது பாருங்கள். Three nine point nine zero each. ஒரு ஒரு கிளாஸ் எடுத்தால் ஒம்பது வெள்ளி, மூணு எடுத்தீங்கன்னா இருபத்தஞ்சி வெள்ளி அங்கே இந்த மாதிரி மாடலில். ஸோ ரேபான் மாடல் இருக்குது பாருங்கள் ஒரு சிலதெல்லாம். நான் ப்ரைஸ்லாம் லாஸ்ட்டாக சொல்கிறேன், சரிங்களா? இப்போ நம்ம இங்கே எடுத்தோம்னு நினைக்கிறேன். இங்கே ஏதோ ஒரு கிளாஸ் எடுத்துருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா அஞ்சு வெள்ளி, மூணு வந்து பதினஞ்சு வெள்ளி. இதெல்லாம் வந்து கிட்ஸுக்கெலாம் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் நைன் ஜீரோ, மூணு வெள்ளி, மூணு வாங்கினா எட்டு வெள்ளி, ஒன்று வாங்கினா ஒம்பது. ஸோ நம்ம இதில் தான் பார்த்தோம் நினைக்கிறோம், பத்து வெள்ளியில் பார்த்துருக்கோம் போல இருக்கு. கிளாஸ் நல்லா இருக்கலாம், ப்ரீமியம் லுக்கு. ஓகே, ஸோ இதில் பார்த்தோமா இதில் பார்த்தோமா தெரியல, கூட அவங்ககிட்ட தெரியும். ஸோ நம்ம ஸோ வாட்ச்லாம் கூட பாருங்க, ஏழு வெள்ளி அங்கே மிலானோ. ஸோ நம்ம கிளாஸ் வாங்குவோம். எந்த கிளாஸ் வாங்குவோம்? கண்ணாடி ஒன்று, வாட்ச் ஒன்று வாங்குவோம். இது ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு. ஓகே, இந்த மாதிரி பாருங்க, ஸ்டாப் கூட நல்லா இருக்கு பாருங்க. Dial. Wow, compact, concealer, eyelash. நம்ம ஒரு வாட்ச் ஒன்று பார்த்துட்டு கிளாஸ் ஒன்று செலக்ட் பண்ணிட்டு லாஸ்ட்டாக பில்லு போகும்போது காட்டுறோம் உங்களுக்கு. Hard disk, portable hard டிஸ்க்லாம் இருபத்தி மூணு ரூபாய்க்கு இருக்கு பாருங்க. பவர் பேங்க்கு நம்மளுக்கு கிடைக்குங்க. ப்ளூடூத் பாருங்கள், இயர்ஃபோன்ஸ் பத்தொம்போது வெள்ளி. டாய்ஸு இதெல்லாமே இருக்கு பாருங்க.
ஸோ நம்ம அப்படியே ஒரு ஒரு ரோடாக அப்படியே கவர் பண்ணிட்டே வரோங்க. உள்ளெல்லாம் போகல, உள்ளே நிறைய இருக்குது பட்ஜெட் ஸ்டோரு இது மாதிரிலாம். நம்ம மெயின் ரோட்லேயே கவர் பண்ணுறோம். ஸோ கிளாஸ் வாங்கியாச்சுங்க. கிளாஸ் எப்படி இருக்கு பாருங்கள். கொஞ்சம் கிளாஸ், ஏன்னா நம்ம ஒரு கிளாஸ் ஒன்று போட்டிருந்தோம், அந்த கிளாஸு உடஞ்சிச்சு. அதனால் கை இங்கே ஒரு மார்க் கூட வந்துச்சு பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், வெளிச்சத்தை தேர்தா உடஞ்சி அப்படியே யூஸ் பண்ணதுனால இங்கே ஒரு மார்க் மாதிரி தழும்பு மாதிரி வந்திருக்கு. ஸோ அதனால் அந்த கிளாஸை மாற்றிட்டு வேறு அந்த இந்த இது மாதிரி பின் இல்லாத மாதிரி ஒரு கிளாஸ் வாங்கியிருக்கோம். ஆறு வெள்ளிங்க, அதாவது அஞ்சு வெள்ளி தொண்ணூறு சென்ட்டு. நம்ம ஊர் காசு ஒரு முந்நூறுரூவா வரும் கிளாஸு. நல்லாக்கா? கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், எலக்ட்ரானிக் ஷாப்ஸ். சாக்ஸ் ஒன்று வாங்குவாங்க பாருங்க. ஆஃபர் ஜீன்ஸ், ரகம் ஜீன்ஸ் எல்லாம் பன்னெண்டு வெள்ளி, பத்து வெள்ளி. கார்கோ பேண்ட்ஸ்லாம் பாருங்க, பன்னெண்டு வெள்ளி. ஸோ பூஜை சாமான் கடைங்க. ஒரு மெயினான இடத்துல ஒரு இந்து கோயில். ஸோ ஷூலாம் இங்கே வச்சுட்டு உள்ளே போய் சொல்லியிருக்காங்க. இது வந்து வீரகாளியம்மன் டெம்பிள், சிங்கப்பூர். பாருங்க, நம்ம இந்த கோயிலுக்கெலாம் வரல, நம்ம ஷாப்பிங்காக வந்தோம். இங்கே யாராவது இந்த கோயிலை பார்க்கணுன்னு இருக்கிறவங்களுக்காக போகிறோம். பாருங்க, வீரகாளியம்மன் டெம்பிள் சராங்கன் ரோட்டில் இருக்குங்க. ஓகே, ஷூஸ்லாம் வந்து நீங்கள் கழட்டி லெஃப்டில் வச்சுட்டு உள்ளே போகிற மாதிரி இருக்கும் போல. நம்ம அப்படியே கிராஸ் பண்ணி அந்த சைடு போய்டுவோம். அந்த சைடு தான் நம்ம சுற்றிட்டு இருக்கோம். ஓகேங்களா? டுவர்ட்ஸ் முஸ்தபா நோக்கி நம்ம நடந்து கொண்டிருக்கிறோங்க.
ஒரு இது சுற்றி பார்க்குறீங்க அப்படின்னா, சிட்டி டூர் எடுக்கிறீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பஸ் தாங்க கொடுப்பாங்க. இது இருக்கா பாருங்க. சிங்கப்பூரை சுற்றி பார்க்குற மாதிரி இருந்தால் இந்த சிட்டி பஸ்க்கு மேலே டாப் பஸ்ஸு, லோவர் பஸ்லாம் இருக்குது பாருங்கள். இதில் உங்களுக்கு half day tour, one day tour ஃபுல்லாகவே பேர்லின்னு இந்த மாதிரி ஒரு மூணு நாலு இடம் இருக்குது. ஸோ அதை சுற்றி காட்டுறதுக்கு பாருங்கள் இந்த பஸ்ஸு.